இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, பரிசுத்த ஆவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
இயேசு சரணம், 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 இயேசு சரணம்.
காலையில் உன் வதனம் வந்தேனே அடைக்கலமே, தரிசனமருள்வாயே ஏசையா. உலகில் வாழுயிர்க்கெல்லாம் ஊற்றாகி உருவாகி தினம் தினம் என்னை காக்கும் ஏசையா.
காலையில் உன்வதனம் வந்தேனே அடைக்கலமே, தரிசனமருள்வாயே ஏசையா, தரிசனமருள்வாயே ஏசையா. வேற்றிடம் வாழும் ஆயிரம் நாட்களிலும் உன் கோயில் முற்றம் தங்கும் ஒரு நாளே மேலானது ஏசையா. ஏசையா, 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 ஏசையா.
இயேசு சரணம், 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 இயேசு சரணம்.
காலையில் உன் வதனம் வந்தேனென் அடைக்கலமே, தரிசனமருள்வாயே ஏசையா. உலகில் வாழுயிர்க்கெல்லாம் ஊற்றாகி உருவாகி தினம் தினம் என்னை காக்கும் ஏசையா.
உள்ளமும் உடலும் உம்மை போற்றும் மகிழ்வுடன் ஏங்கும் திருநாளே சுவையானது ஏசையா. ஏசையா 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 ஏசையா.
இயேசு சரணம், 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 இயேசு சரணம்.
காலையில் உன்வதனம் வந்தேன அடைக்கலமே தரிசனமருள்வாயே ஏசையா. உலகில் வாழுயிர்க்கெல்லாம் ஊற்றாகி உருவாகி தினம் தினம் என்னை காக்கும் ஏசையா. காலையில் உன்வதனம் வந்தேன் என் அடைக்கலமே தரிசனமருள்வாயே ஏசையா. தரிசனமருள்வாயே ஏசையா.
இயேசு சரணம், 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 இயேசு சரணம் இயேசு சரணம் இயேசு சரணம் இயேசு சரணம்.
ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி, பொதுக்காலம் இருபத்தி ஓராம் வாரம் வெள்ளிக்கிழமை.
முதல் வாசகம் ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் ஒன்று பதினேழு முதல் இருபத்தி ஐந்து வரை. சகோதர சகோதரர்களே, திருமுழுக்கு கொடுப்பதற்கு அல்ல, நற்செய்தியை அறிவிக்கவே கிறிஸ்து என்னை அனுப்பினார். மனித ஞானத்தின் அடிப்படையிலான சொற்களில் இந்நற்செய்தியை அறிவித்தலாகாது. அவ்வாறு அறிவித்தால் கிறிஸ்துவின் சிலுவை பொருளற்று போய்விடும். சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே. ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை. ஏனெனில் ஞானிகளின் ஞானத்தை அழிப்பேன், அறிஞர்களின் அறிவை வெறுமையாக்குவேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. இவ்வுலகை சார்ந்த ஞானி எங்கே? அறிவாளி எங்கே? வாதிடுவோர் எங்கே? இவ்வுலக ஞானம் மடமை என கடவுள் காட்டிவிட்டார் அல்லவா? கடவுளுடைய ஞானத்தால் அவரை அறிந்து கொள்ள முடியும். ஆனால் உலகினர் தம் ஞானத்தால் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. எனவே மடமை என்று கருதப்பட்ட நற்செய்தியை பறைசாற்றியதன் வழியாக நம்பிக்கை கொண்டோரை மீட்க கடவுள் திருவுளம் கொண்டார். யூதர்கள் அரும் அடையாளங்கள் வேண்டுமென்று கேட்கிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை நாடுகிறார்கள். ஆனால் நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி பறைசாற்றுகிறோம். அச்சிலுவை யூதருக்கு தடைக்கல்லாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாயும் இருக்கிறது. ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அவர்களுக்கு கிறிஸ்து கடவுளின் வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறார். ஏனெனில் மனித ஞானத்தை விட கடவுளின் மடமை ஞானமிக்கது. மனித வலிமையை விட அவருடைய வலுவின்மை வலிமை மிக்கது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இதோ மணமகன் வருகிறார், அவரை எதிர்கொள்ள வாருங்கள். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஐந்து, வசனங்கள் ஒன்றிலிருந்து பதிமூன்று வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு உவமையாக கூறியது, விண்ணரசு எவ்வாறு இருக்கும் என்பதை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாக விளக்கலாம். மணமகனை எதிர்கொள்ள கன்னி தோழியர் பத்து பேர் தங்கள் விளக்குகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டுச் சென்றார்கள்.
அவர்களுள் ஐந்து பேர் அறிவிலிகள், ஐந்து பேர் முன்மதியுடையவர்கள். அறிவிலிகள் ஐவரும் தங்கள் விளக்குகளை எடுத்துச் சென்றார்கள். ஆனால் தங்களோடு எண்ணெய் எடுத்துச் செல்லவில்லை. முன்மதியுடையோர் தங்கள் விளக்குகளுடன் கலங்களில் எண்ணெயும் எடுத்துச் சென்றனர். மணமகன் வர காலம் தாழ்த்தவே அனைவரும் தூக்க மயக்கத்தால் உறங்கிவிட்டார்கள். நள்ளிரவில் இதோ மணமகன் வருகிறார், அவரை எதிர்கொள்ள வாருங்கள் என்ற உரத்த குரல் ஒலித்தது. மணமகளின் தோழியர் எல்லாரும் எழுந்து தங்கள் விளக்குகளை ஒழுங்குபடுத்தினர். அப்போது அறிவிலிகள் முன்மதியுடையோரை பார்த்து, எங்கள் விளக்குகள் அணைந்து கொண்டிருக்கின்றன, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொடுங்கள் என்றார்கள். முன்மதியுடையவர்கள் மறுமொழியாக, உங்களுக்கும் எங்களுக்கும் எண்ணெய் போதுமான அளவு இராமல் போகலாம், எனவே வணிகரிடம் போய் நீங்கள் வாங்கிக் கொள்வதுதான் நல்லது என்றார்கள். அவர்களும் வாங்க புறப்பட்டுச் சென்றார்கள். அப்போது மணமகன் வந்துவிட்டார். ஆயத்தமாக இருந்தவர்கள் அவரோடு திருமண மண்டபத்துக்குள் புகுந்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. பிறகு மற்ற தோழியர்களும் வந்து, ஐயா ஐயா, எங்களுக்கு கதவை திறந்து விடும் என்றார்கள். அவர் மறுமொழியாக, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், எனக்கு உங்களை தெரியாது என்றார். எனவே விழிப்பாயிருங்கள், ஏனெனில் அவர் வரும் நாளோ வேளையோ உங்களுக்கு தெரியாது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, பலரும் சென்று வரும் ஒரு பாதையில் ஒரு பெரிய பாறாங்கல் கிடந்தது. அந்த வழியாக சென்ற மனிதன் ஒருவன் கொஞ்ச நேரம் நின்று அதை பார்த்த பின்பு, இதை நான் சிறு சிறு துண்டுகளாக்கி வீடு கட்டினால் வீடு மிகவும் வலுவுள்ள வலுவுள்ளதாக இருக்கும் என்று தனக்குள்ளே சொல்லிக்கொண்டே நகர்ந்தான். அவ்வழியே வந்த வேறொருவன், இதை மட்டும் என் வீட்டிற்கு என்னால் கொண்டு செல்ல முடிந்தால் என் தோட்டத்தில் உள்ள பள்ளத்தை எளிதாக நிரப்பிவிடலாம் என்று முனங்கிக் கொண்டே போனான். இன்னும் ஒருவன், இந்த கல்லை கவனத்தோடு செதுக்கினேன் என்றால் ஒரு அற்புதமான சிலையே எனக்கு கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டே போனான். வாழ்வின் மகிழ்வும் சரி, சோகமும் சரி, நம்மை சுற்றி இருப்பவற்றையோ நடப்பவற்றையோ சார்ந்தது மட்டுமல்ல, மாறாக நாம் அவற்றை எப்படி பார்க்கிறோம் என்பதையும் பொறுத்தது. இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் சிலுவையை பற்றிய மூன்று விதமான பார்வைகளை குறிப்பிடுகின்றார். சிலுவையை யூதர்கள் தடைக்கல்லாக பார்த்தனர். அதே சிலுவையை பிற இனத்தார், அதாவது கிரேக்கர்கள், மடமையாக பார்த்தனர். கிறிஸ்தவர்களால் அதே சிலுவை மீட்பளிக்கும் கடவுளின் வல்லமையாக பார்க்கப்பட்டது, இன்றும் பார்க்கப்படுகிறது.
அன்பிற்குரியவர்களே, சிலுவை என்பது துன்பத்தின் அடையாளம் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. எனவே சிலுவையை பற்றிய மேற்கண்ட மூன்று பார்வைகளை துன்பத்தை பற்றிய மூன்று பார்வைகளாக நாம் பார்க்கலாம். இன்றைய முதல் முதல் வாசகத்தில் புனித பவுலடியார் சொல்லக்கூடிய செய்தியை, துன்பத்தை அறிவு எவ்வாறு பார்க்கிறது, ஒழுக்க நெறி எவ்வாறு கண்ணோக்குகிறது, அன்பு எப்படி அணுகுகிறது என்கிற ரீதியில் நாம் புரிந்து கொள்ள இப்பொழுது முயற்சிப்போம். கிரேக்கர்கள் அடிப்படையில் அறிவுஜீவிகள். நிறைய தத்துவ இயலாளர்களை உருவாக்கிய நாடு கிரேக்கம் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. எனவே துன்பத்தின் மட்டிலான கிரேக்கர்களின் பார்வை என்பது அறிவின் அடிப்படையில் பார்த்தால் துன்பம் எப்படிப்பட்டதாக தோன்றுகிறது என்பதே. அறிவு துன்பத்தை மடமையாக பார்க்கிறது. மனித அறிவின் அடிப்படை தன்மையே எது தனக்கு பிடித்ததாக இருக்கிறதோ, எது தனக்கு இன்பத்தை தருகிறதோ அதை நல்லதாகவும், எது தனக்கு பிடிக்கவில்லையோ, எது தன் இன்பத்திற்கு தடையாக இருக்கிறதோ அதை மடமையாகவும் முட்டாள்தனமானதாகவும் வாழ்விற்கு ஒவ்வாததாகவும் கருதுவது. இரண்டாவதாக, யூதர்கள் சட்டத்தை மையமாக வைத்து தங்கள் ஒட்டுமொத்த வாழ்வை அமைத்துக் கொண்டவர்கள். சட்டம் என்பது அடிப்படையில் ஒழுக்க நெறி சார்ந்தது. ஒழுக்க நெறி அடிப்படையில் பார்க்கப்படும் பார்க்கப்படும் போது துன்பம் வாழ்வில் நிலவும் ஒரு தடைக்கல்லாக பார்க்கப்படுகின்றது. ஒழுக்க நெறியின் சாராம்சமே நல்லது செய்பவர்கள் மகிழ்வை அனுபவிக்க வேண்டும், தீயது செய்பவர்கள் தண்டனையை, அதாவது துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது. எனவே துன்பம் அனுபவிக்கும் மனிதர் நிச்சயமாக தீமை செய்த மனிதராகத்தான் இருக்க வேண்டும் என்பதே யூத பார்வை. யோபுவின் நண்பர்கள் யோபுவிடம் மீண்டும் மீண்டும் சொன்ன செய்தி இதுதான்: நீர் ஏதோ தீமை செய்திருக்கிறீர், எனவேதான் இவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கிறீர். இதுவும் துன்பத்தின் மட்டிலான எதிர்மறை பார்வையே. மூன்றாவதாக, கிறிஸ்தவம் துன்பத்தை எவ்வாறு பார்க்கிறது என்பது பற்றியது. கிறிஸ்தவத்தின் மையமே அன்புதான். எனவே அன்பு துன்பத்தை எவ்வாறு பார்க்கிறது என்பதற்கான பதிலையே புனித பவுல் அது மீட்பளிக்கும் கடவுளின் வல்லமை என்ற வார்த்தைகளில் தருகின்றார். மீட்பு என்பது முழு மனித வாழ்வு என்பது நாம் அறிந்த ஒன்று. எனவே மனிதர்களாகிய நாம் முழு மனித வாழ்வை கண்டுகொள்ளும் பொருட்டு நமக்கு கடவுளின் கருவியாக கொடுக்கப்படுவதே துன்பம் என்பது. ஒரு கற்பனை கதை. ஒரு நிலத்தில் அருகருகே இரு விதைகள் விழுந்தன. ஒரு விதையானது தன்னை சுற்றியிருந்த மண்ணும் நீரும் தன்னை உடைக்க அனுமதித்தது. மற்றொரு விதையோ, நான் இரண்டாக பிளவுற விரும்பவில்லை, அது எனக்கு வலியை கொடுக்கிறது, நான் பாதுகாப்பாக இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லி அப்படியே இருந்தது.
இரண்டாக உடைந்த விதை செடியாக மலர்ந்தது. அப்படியே இருந்த விதை மண்ணோடு மக்கிப்போனது. அன்பிற்குரியவர்களே, மேற்கண்ட சிந்தனையை சுருக்கமாக சொல்லப்போனால், அறிவின் பின்னணியில் துன்பத்தை ஆராய முற்பட்டோம் என்றால் அதை வாழ்விற்கு தேவையற்ற ஒன்றாக கருதுவோம். ஒழுக்க நெறியின் அடிப்படையில் துன்பத்தை பார்த்தோம் என்றால் நான் என்ன தவறு செய்தேன், இப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறேன் என்று புலம்புவோம். அன்பின் மனநிலையோடு அணுகினோம் என்றால் வாழ்வின் முழுமையை கண்டுகொள்ள நமக்கு உதவும் கருவியே துன்பம் என்பதை அறிந்து கொள்வோம். ஜெபம். இறைவா, துன்பத்தின் வழியாக வாழ்வை முழுமையாக்கிக் கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
ஜெயதுனிகள் கேட்கின்றதே, இயேசு ராஜா நீர் வந்தாலுமே, கண்கள் எல்லாம் காணட்டுமே, கரங்கள் எல்லாம் உயரட்டுமே. தம்புருவுடனே மேளதாளத்துடனே வீணைகள் ஒலிக்க நாதஸ்வரங்களும் இசைக்க உடனே மனமகிழ்வுடன் இறங்கி வருவார். ஜெயதுனிகள் கேட்கின்றதே, இயேசு ராஜா நீர் வந்தாலுமே, கண்கள் எல்லாம் காணட்டுமே, கரங்கள் எல்லாம் உயரட்டுமே. தம்புருவுடனே மேளதாளத்துடனே வீணைகள் ஒலிக்க நாதஸ்வரங்களும் இசைக்க உடனே மனம் மகிழ்வுடன் இறங்கி வருவார். தேன் மலர் சிரிப்பொலியும் இனித்திடும் வாய்மொழியும் கொண்டிங்கு எல்லை வரை மகிழ்வுடன் வாழ்ந்திடுவோம். மலர்களின் ஸ்பரிசத்திலே மாறாத நேசத்திலே பரிமள தைலமாக வாசனை வீசிடுவோம். வேதம் ஒளிர்விடும் சுடராய் ஜெபதூபம் காட்டிடும் சமயம், சோகம் மறைந்திடும் பனியாய் இனி காணும் இன்பங்கள் உதயம். இதயம் கனியும் இனி என்றென்றும் இயேசுவே எந்த அபயம். விளக்கரிய என்னை வேண்டுமே, எங்கள் வாழ்க்கையிலே மதுரம் வேண்டுமே. ஒரு வார்த்தை சொன்னாலே வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகும். வேகம் உடனே மழை மேகம் தனிலே தூதர்களுடன் வானசேனை முழங்க வருவார் ராஜராஜன எக்காளம் முழங்க. ஐந்து கன்னிகளில் உறங்காமல் ஒருவர் மட்டும் விழித்து இருந்ததாலே மணவாளன் சேர்த்து கொண்டார். உத்தம பாதையிலே நடந்திடும் கால்கள் மட்டும் உறுதியாய் நிலைத்திடுமே, கரை வந்து சேர்ந்திடுமே. நாதா இரக்கம் கொள்ளணுமே, எந்தன் கண்ணீர் துடைத்து தூக்கணுமே. தேவா எங்களை காக்கணுமே, உந்தன் அன்பால் அணைத்து மீட்கணுமே. உருக்கம் நிறைந்த எங்கள் இயேசுவே தெய்வமே, நித்தியம் சத்தியம். ஜெயதுனிகள் கேட்கின்றதே இயேசு ராஜா நீர் வந்தாலுமே, கண்கள் எல்லாம் காணட்டுமே, கரங்கள் எல்லாம் உயரட்டுமே. தம்புருவுடனே மேளதாளத்துடனே வீணைகள் ஒலிக்க நாதஸ்வரங்களும் இசைக்க உடனே மனமகிழ்வுடன் இறங்கி வருவார்.